ஹாய் வணக்கம், welcome to my channel Canada valar கிழவி. என்னடா கிழவி என்று எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அவர் சொல்லிக்கிறார், என்னை கிழவி என்று சொல்லி. அப்போ அதான் நம்முடைய கிழவி என்று என்னுடைய சேனலை சொல்லட்டுமா? ஓகே, நான் அவர்கிட்ட சந்தோஷத்தையே நான் கெடுப்பேன். ஓகே, welcome to கிழவி. என்னுடைய சேனலுக்கு வ முதல் தடவையாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றது வந்து அங்கே வார இந்த பொயின்ஸுகள் எல்லாத்தையும் அமர்த்தி விடுங்கள். இன்றைக்கு வந்து வாயுசன் சும்மா சூப்பரான ஒரு புட்டு செய்து காட்டினவர். அந்த புட்டு தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். புட்டு பிரட்டல். நான் வந்து இப்போ புட்டு அவிச்சன மா வந்து அரிசி மா வந்து இடித்து அதை வந்து என்னுடைய கிரைண்டர் ஒன்று மில்க் கிரைண்டர் வச்சுக்கிறேன். அதில் அரைச்சி இன்றைக்கு அரிசி மா புட்டு பிரட்டல்லாம் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பிரட்டல் கறி, கோழிக்கறி, அதோட முட்டை இவ்வளவும் தேவைப்படும். வாங்க இப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஒரு கொஞ்சம் விடணும். அதோட ஊர் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அது வச்சுருக்கணும். நான் பம்பா வெங்காயம் போடுறேன். உங்களுக்கு ஊர் வெங்காயம் தான் இன்னும் நல்ல டேஸ்ட் ஒன்றை கொடுக்கும். அதோட பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மற்றது உங்களுக்கு விரும்பினா கரோத், கோ மற்றது வந்து என்னென்னு சொன்னால் கோவா போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து அது நான் போடையில்லை. எனக்கு அது வந்து அந்த பிள்ளைகளுக்கு அதை கொஞ்சம் தனியாக பிரட்டை கணக்கு வேணுமென்றபடியே நான் பிரட்டை செய்கிறேன். இப்போ பச்சை மிளகாய், வெங்காயம், அதோட மூன்று முட்டை இவ்வளோத்தையும் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு இதை நல்லா கொத்தி வச்சுக்கணும். நல்ல ஒரு கொத்து கொத்தி இதை வந்து வச்சுருக்கணும். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நல்லா கோழிக்கறி பிரட்டல். பிரட்டல் வந்து நான் ஏற்கனவே கோழிக்கறி போட்டுருக்கிறேன். நீங்கள் போய் பாருங்கள் இந்த சேனலில் கோழிக்கறி நான் செய்கிறது போட்டிருக்கிறேன். அதில் நல்ல பிரட்டலாக இருக்கணும், நல்லா கொஞ்சம் உரைப்பாக இருக்கணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களோட ஊர் தூளை தூளில் போட்டால் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஊர்லேருந்து எடுத்த நான் தூள், ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அந்த ஊர் தூள் போட்டால் தான் அது ஒரு வாசம் வந்து வருது. நான் இப்போ என்னென்னு சொன்னால் நான் புட்டை வந்து என்ன செய்கிறேன்னு சொன்னால் குழலில் விற்கிறேன். குழலில் புட்டை அவிச்சால் நல்ல டேஸ்ட் ஒன்றை கொடுக்கும். அதானபடியாக குழலில் புட்டை வச்சுக்கிறேன். பாருங்க அவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த புட்டை அவிச்சது நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். போய் பாருங்க, அதில் புட்டு எப்படி அவிக்கிறேன்னு சொல்லி அதுவும் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து நான் ஒரு சைனஸ் கடையில் அந்த கத்தி வாங்கி வச்சுக்கிறேன். சும்மா வீட்டில் கொத்து எதுவும் செய்கிறேன்னு சொன்னால் இந்த கத்தியால் தான் நான் கொத்துவேன். ஏன்னா நல்லா சூப்பராக கொத்தும். இப்போ வந்து என்னென்னா நான் இந்த புட்டு வந்து குழல் புட்டு குழல் புட்டு ஒரு ரெண்டு குழல் புட்டு நான் போடுறேன். போட்டு நல்லா கொத்துறேன். கொத்தி செம்ம சூப்பராக கொத்துறேன். நான் நல்ல வாசமாக இருக்குன்றது பாருங்க புட்டு இப்படி இருக்கிறது. கோட்டு புட்டு பிரட்டல் இது வந்து கூடுதலாக எங்களோட ஊரில் வந்து காலையில் வந்து பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகும்போது எங்கள் அம்மாக்கள் செய்து தாரவர்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் போவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கு வந்து நான் ஒரு வெளியில் ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடம் வந்து என்னென்னு சொன்னால் ஒரு ஷூ இங்கே மொன்றியலில் தான் இருக்குது. இது வந்து நாங்கள் உள்ளுக்க போய் பார்க்க இல்லை, என்னடா வேறு ஒன்றுக்கு போகிறதுக்காண்டி நாங்கள் சும்மா அட்ரஸ் கேட்டு போட்டு வந்துட்டோம். இனி வார வீக் தான் இதுக்கு போவோம். அப்போ போகும்போது நாங்கள் வீடியோ எடுப்போம். இப்போ நீங்கள் உங்களை விரும்பினா போய் பார்க்கலாம். இந்த ஷூவை நான் சும்மா போட்டுக்கிறேன். ரெண்டாம் போய் பார்க்கட்டும், மொன்றியலில் இருக்கிறவர்கள் போய் பார்க்கட்டும் இந்த ஷூவை வந்து. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.